விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. இந்த விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு 3 டைம் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கீங்க இல்லை எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது வந்து ஒரு 3 டைம், தினம் 3 டைம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நீங்கள் ஃப்ரீ டைமில் எத்தனை டைம் வேணாலும் சொல்லலாம், கவலையே கிடையாது. இதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா அடுத்த 12 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை நடப்பதற்கான நேரம். அந்த நன்மை எப்படிலாம் நடக்க போகுது, அந்த நன்மையினால் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது, இந்த சொல்வதனால உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ. நிறைய கஷ்டப்பட்ட இந்த ராசி இந்த நிறைய கஷ்டப்பட்டுருச்சு. இந்த வாழ்க்கையில் படாத கஷ்டம்லாம் படி, உடல் ரீதியாக, மன ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை ரீதியாக நிறைய கஷ்டப்பட்டீங்க. இதற்கு மேல் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. அதுதான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறேன். எந்த ஒரு செலவும் பண்ணாமல் எளிமையாக வீட்டிலேருந்தே நீங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நல்ல விஷயங்கள் தடைபடாமல் நடப்பதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா விருச்சிக ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான். அதில் முக்கியமான சில லக்கினங்கள், முக்கியமான ராசிகள், முக்கியமான தசாபுத்திகளுக்கு மட்டும் ஒரு சூப்பரான ராஜயோகம் இருக்குது. அது யார் அப்படிங்கிற தனித்துவமான ஜோதிடம் பார்த்தா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. இப்போ நீங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு அருமையான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமையுது. அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எப்படி வந்து உங்களோட லைஃப் மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இதாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி தற்போதைய நிலைமையில் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உங்களோட நிலத்துலையோ இல்லை லீஸுக்கு எடுத்தோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. சார் நீங்கள் பல கஷ்டம் பட்டவங்க, எல்லா வகையான கஷ்டத்தையும் பட்டுட்டீங்க, லைஃப்பில் மிகப்பெரிய கஷ்டத்தை எல்லாமே பட்டுட்டீங்க. எப்பா போதுண்டாப்பா, முடியலடாப்பா அப்படின்னு நீங்கள் வந்து மூச்சு முட்டை அப்படியே எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டோம். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டப்பா, அதனால் நான் உனக்கு ஒரு நல்லது மட்டும் தரேன், அதனால் இதுக்கு மேலே உனக்கு வெறும் நல்லதாகவே தரேன் அப்படின்னு கடவுள் சொல்லும் பார்த்தீங்களா. இப்போ பட்ட கஷ்டம்லாம் போதும்பா, இதுக்கு மேலேயாவது லைஃப் சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கடவுள் சொல்லும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது பொறுத்தா இருக்குது. ஏற்கனவே நீங்கள் நிறைய கஷ்டத்தை பார்த்ததுனால எப்பா இது வந்து ஏதாவது கஷ்டத்தை தான் கொடுப்பேணுமோ அப்படின்ட்டு நாம் வந்து அலட்சியமாக விடக்கூடாதுங்க. ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய, ஒரு அன்பை தரக்கூடிய, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக எந்த விஷயம் செய்தாலும் கொஞ்சம் மூவ் பண்ணோம், பார்த்து மூவ் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ஜாக்பாட்டுக்கான நேரம், மிகப்பெரிய ராஜயோகத்திற்கான நேரம் இந்த விருச்சிக ராசி.
ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு தொழில் தொடங்கலாம். யாருனே தெரியாமல் ஒரு மூலையில் இருந்த உங்களை நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு தொழிலை ஒரு ஆரம்பித்து உங்களுக்கு இதுதான் லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மகத்துவமான ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும். கல்வி ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தலாம். கல்வி ரீதியாகவும் பெஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கேட்குற சீட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான நேரமாகவும் இருக்குது. முயற்சி செய்தால் கிடைக்கும். முயற்சி செய்ய முடிட்டிங்கன்னா அதுக்கு ஸ்டெப் எடுக்காம விட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால் 90% வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அதே மாதிரி கொஞ்சம் இடம், அந்த இப்போ கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் மாற்றமும் இருக்கும். ரொம்ப தூரம்லாம் இருக்காது, பக்கத்துலேயே ஏதாவது கொஞ்சம் இடம் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தொழில் ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கலாம். சரி சார், இப்போ ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அவங்களுக்கு சின்ன சின்ன ப்ளஸ் பாயிண்ட் ப்ரமோஷனோட பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ இந்த காலகட்டம் விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு சூப்பரான காலகட்டம். பழசில் ஒரு 4 மாதங்களாக நல்ல வருமானம் வந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் டக்குன்னு நடுவில் ஒரு லேக் அடித்து கொஞ்சம் அமௌண்ட் வராமல் இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கடனை வாங்கி ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கிட்டு இருப்பீங்க. அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுதுங்க. எப்படி சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நீங்களும் அதிகமான இன்வெஸ்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கான வருமானம் பார்த்துட்ருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தொழிலும் உண்டாக்கியிருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், விசாகம் அந்த மாதிரி எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே பொதுவாகவே நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றதெல்லாம் வேறு வேறு நட்சத்திரத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே மேலே கீழேன்னு இருக்கும். இந்த நட்சத்திரத்திற்கு இந்த தருணத்தில் தசாபுத்தியில் மட்டும் செக் பண்ணிக்குவாங்க, ஒரு டைம் நார்மல் ஜாதகத்தை பார்த்துக்குவாங்க. மற்றபடிலாம் ஒரு அருமையான காலகட்டம். தொழிலில் உங்களுக்கு டாப்புங்க. உடல் ரீதியான விஷயங்கள் சூப்பர், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் லைட்டாக ஏதாவது ஒரு மாதிரி தோணுச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துருங்க. நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி தொழிலில் கண்டுபடாமல் பார்த்துக்கோங்க. உங்களோட வளர்ச்சியை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கண்டுபடாமல் தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு வாங்க. சில வேலை டிலேக்கள்லாம் நடந்திருக்கும். நீங்கள் உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன டிலேக்கள்லாம் இருந்திருக்கும். உங்களுக்கு ஏன்னு உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். தொழிலாளர்கிட்ட சண்டை சச்சரவு வேண்டாம். தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன துரோகங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்கள் கூட ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிற தொழிலாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய சக தொழிலாக இருக்கட்டும், புது தொழில் வந்தோடனே அந்த தொழிலை கைவிட்டக்கூடாது. அந்த தொழில் தான் உங்களுக்கு இதோட அதிக லாபம் தரும். அதே மாதிரி புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப அதிக கடன் வாங்கியும் போட வேண்டாம், அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட வேண்டாம். டாக்குமெண்ட் ரீதியாக லீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. லோக்கல் கைன்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க. அரசியல் ரீதியாக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. டாக்குமெண்ட் ரீதியாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இந்த ஃபைல்ஸு, டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணி இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் அதிகமாக தரக்கூடிய ஒரு காலகட்டம். கான்டாக்ட்ஸ்னால் பெரிய பெரிய ஆளுங்களாம் உங்கள்கிட்ட பேசுவாங்க. பக்கத்தில் யாருனே தெரியாமல் தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க பழசில். உங்களுடைய இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக யார்ட்டையும் அவ்வளோ பழகிருக்க மாட்டீங்க, பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ வந்து ஈஸியாக எல்லாத்தையும் பழகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமையும்.
நீங்களே எதிர்பார்க்கல அப்படின்னாலும் உங்களை வந்து நண்பர்களாகவே மாற்றுவாங்க. நண்பர்களாக புதுசு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இணைவாங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் வளர்ச்சி, இதெல்லாம் என்னடா வளர்ச்சி அப்படின்னு நீங்களே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் என்ன சார் பெரிய இது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இதை விட உங்களுக்கு வளர்ச்சிலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. 3-4 தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இப்போ நீங்கள் பண்ணுறதுலேயே ஒரு 2-3 டிவிஷனாக இப்போ பிரித்து வச்சிருப்பீங்க. இந்த இது விஷயத்தை இதில் பண்ணலாம், அந்த விஷயத்தை அதில் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் ஒரு அருமையான காலகட்டம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வந்து வந்துகிட்டே இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 மாதத்தில் உங்களுக்கு ஓரளவு பாசிட்டிவ் ரிப்ளை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. காதல் விஷயத்துலையோ இல்லை மற்ற விஷயத்துலையோ உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. அது நார்மலாகவே போயிட்டுருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் வந்து குழந்தைக்காக ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரு டைம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரம்மன் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமையும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கொடுப்பதற்காகவே ஒரு முக்கியமான கோயில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரம்மன் கோயில். நீங்கள் அமாவாசையில் தான் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஃப்ரீ டைமில் கூட போயிட்டு எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து போய் வணங்கிட்டு வாங்க. மனதார வணங்கிட்டு வாங்க. கடவுள் அள்ளி கொடுப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு அருமையான கோயில், அருமையான ஸ்தலம். அதெல்லாம் நீங்கள் வணங்கிட்டு வந்துட்டு குழந்தைக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம். சரி சார், இதெல்லாம் ஓகே. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல நேரமா சார்? வண்டி வாகனங்கள் அருமையாக இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. ஆனால் தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னொரு 1.5 வருடம் கழித்து தான் உங்களுக்கு சூப்பர் வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கையெல்லாம் அமைஞ்சிட்டு வரப்போகுது. இந்த 1.5 வருஷத்தில் ஓரளவு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் வண்டி வாகனங்கள் நிறையவே வாங்கலாம். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் நிறையவே வாங்கலாம். தொழில் ரீதியாகவும் சரி, உங்களோட பர்சனல் யூஸும் சரி, வண்டி வாகனங்கள் நிறையவே வாங்கலாம். ஆனால் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய தொழிலாளர்கிட்டையும் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இது வந்து மெயினாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிலபலன்கள், வீடுகள் வாங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாகவே நிறையா வாங்கலாம். நீங்கள் அதில் நீங்கள் பயந்துக்கவே அவசியமே கிடையாது. இனிமேல்லாம் நிறையவே அமையும். ஒரு 4-5 கிரயம் இந்த 2 வருடங்கள்லேயே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் நல்ல முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு இடத்துல முதலீடு பண்ணுங்கள். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் ரொம்ப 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 கவனம் தேவை. இந்த விருச்சிக ராசி எல்லாமே பண்ணிடுவாங்க. சில அலட்சிய போக்கு இருக்கும். என்ன சார் அது என்ன சரியாக தான் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் வந்து அலட்சிய போக்காக இருப்பீங்க. அந்த அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. பார்த்து பக்குவமாக எது பண்ணாலும் கிளாரிட்டியோட கிளியர் கட்டாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நிறைய நீங்கள் வந்து இன்னும் வாங்கலாம் சார். உங்களை மாதிரி அறிவாளியும் கிடையாது, உங்களை மாதிரி கோவக்காரனும் கிடையாது, உங்களை மாதிரி அன்பு செலுத்துறவனும் கிடையாது, உங்கள் மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவனும் கிடையாது, உங்கள் மாதிரி கிரிட்டிக்கலாக யோசிக்கிறவனும் கிடையாது. அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஆள். எல்லா விஷயத்தையுமே வேறு வேறு கோணங்களில் யோசித்து அதை வந்து டைப் பண்ணுறவங்க. ஆனால் என்ன ஒன்று, உங்களோட நண்பர்கள் வந்து அதிகமாக பழகிறதையும் யோசிப்பாங்க. இந்த ஆள் ஒரு கட்டன் ரைட்டு பிடிச்சவன், எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பான், இந்த ஆள் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பான். நண்பர்களே இப்படி யோசிக்கிறாங்கன்னா வீட்டுக்காரம்மாவும் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள் அளவுக்கு பாசமாக யாரும் வைக்க முடியாது, உங்கள் அளவுக்கு கோபமாக யாரும் பண்ண முடியாது.
உங்களவுக்கு கட் அண்ட் ரைட்டாக யாரும் இருக்க முடியாது. இதனால் நிறைய பேருக்கு வந்து சலுப்பு சங்கடங்கள்லாம் உங்களால் டென்ஷன்லாம் ஆவாங்க. அதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. நீங்கள் உங்கள் விஷயத்தில் கரெக்டாக இருக்கீங்க, சரியாக இருக்கீங்க. அதே மாதிரி மற்றவனும் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அது உங்களுடைய தப்பு கிடையாது. மற்றவன் சரியாக இல்லை, அதனால் நம்ம அவன்கிட்ட சண்டைக்கும் போக முடியாது. அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஓகே. ஆனால் உங்களுடைய குடும்பத்தார் எல்லோரும் சரியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரி அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு நடந்துக்குவாங்க. அதனால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வளோதான் இந்த ராசி. அதே மாதிரி இந்த ராசி வந்து மகிழ்ச்சியோடையே வளர்ந்துட்டு வரும் இதுக்கு மேலே. ஏன்னா நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து மகிழ்ச்சி மட்டும்தான் நமக்கு, சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு. ஸோ அதனால் கவலைப்படாமல் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இறை வழிபாட்டோட நல்லபடியாக நம்ம வந்து வளர்த்திட்டே வரலாம். ஸோ கவலைப்படாமல் இறை வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. முன்னாடியே சொன்ன விஷயம் தான். ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி போற்றி அப்படின்னு தினம் 3 டைம் கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் மறக்காமல் பதிவிடுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு எந்த கேள்வி இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்லேயும் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கும் சொல்லிடுவாங்க. எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் இங்கே வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பகிருங்க. டேய் நீ இந்த மாதிரி ஆளு தான்டா கரெக்டாக சொல்கிறாங்கடா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உங்களோட குரூப்புக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிர்ந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.